தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு திருக்கோயில்களில் நடைபெற்ற navaratri திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் பிரசித்தி பெற்ற navaratri திருவிழாவில் 11 அம்மன் சப்பரங்களுடன் பவனி நடைபெற்றது. ஆயிரத்தம்மன் திருக்கோயில் முன்பு 11 சப்பரங்கள் அணிவகுத்து நிற்க பந்தலில் கொடி நாட்டும் வைபவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஆதிபராசக்தி பீடத்தில் அகண்ட தீபம் ஏற்றப்பட்டு navaratri விழா தொடங்கப்பட்டது. கிரக தோஷங்கள் நீங்கி நவகிரகங்களின் ஆசி பக்தர்களுக்கு கிடைக்க கருவறையில் நவதானியம், பஞ்சலோகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் சாமி வேடமணிந்த பெண்கள் மாவிளக்குகள் ஏந்தி ஊர்வலமாக வந்து சாமி தரிசனம் செய்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் navaratri உற்சவ விழா தொடங்கியது. இதையொட்டி சாமி சன்னதி இரண்டாம் பிரகாரத்தில் கொலு அலங்காரம் வைக்கப்பட்டுள்ளது. விழாவின் ஒரு பகுதியாக ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனை பக்தர்கள் தரிசனம் செய்தனர். வேலூர் கோட்டையில் உள்ள அகிலாண்டேஸ்வரி சமேத ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் தொடங்கிய navaratri லட்சார்ச்சனை விழாவில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய அகிலாண்டேஸ்வரி அம்மனை பக்தர்கள் தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அடுத்த திருச்சிற்றம்பலம் பகுதியில் உள்ள லலிதா திரிபுர சுந்தரி ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி navaratri சண்டி ஹோமம் நடைபெற்றது. இதனையொட்டி நடத்தப்பட்ட விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை உள்ளிட்ட பூஜைகளில் பக்தர்கள் கலந்து கொண்டு லலிதா திரிபுர சுந்தரி அருள் பெற்றனர்.
சரஸ்வதி சாமாம் மேதா சர்வதாகு ஸ்வாஹா
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் navaratri திருவிழா காப்புக்கட்டுடன் தொடங்கியது. இதனையொட்டி பழனி மலைக்கோயிலில் உச்சி காலத்தின் போது மூலவருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு காப்பு கட்டப்பட்டது.